புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தில் தலைவிருட்சமாக இருக்கக்கூடிய இந்த பராய் மரத்தை வந்து வலம் வந்து தான் வழிபாடு செய்யணும். யாரும் வந்து தவறியும் கூட இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலையோ பட்டையோ வந்து பறிச்சோ இல்லை எடுத்துட்டோ செல்லக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து கடும் பாவத்தையே வந்து விளைவிக்கும். அதனால் வந்து புற்றுநோய் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தலைவிருட்சத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யணும். இந்த தலைவிருட்சத்தோட காற்று வந்து நம்ம மேனியில் வந்து படும் பொழுது எவ்வளோ கொடிய புற்றுநோய் இருந்தாலும் நீங்கும். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இந்த பராய் மரத்தை வந்து அடிக்கடி வந்து வலம் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க உடம்புல வந்து புற்றுநோய் தாக்கக்கூடிய செல்கள் வந்து உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் இந்த தலத்தில் வந்து பசும்பொன் நோய் நிவாரண சக்திகளை வந்து புனருத்தாரணம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய் நொடிகள் இருந்தாலும் நீங்கும். சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் புனருத்தாரணம் செய்த அந்த பசும்பொன் நோய் நிவாரண சக்திகள்.